நீங்களும் வீட்டில் இருந்து லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. மீஷோவில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் வந்து நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு என்னோட சேனல்லையுமே நான் வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்கேம் போயிட்டுருக்கு, அதையும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒரு எல்லாருமே வந்து வீட்டிலேருந்து நம்ம சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் அது ஆசைப்படுறது தப்பே கிடையாது, சரிங்களா? அதை ஆசைப்படுறதுக்காக எவ்வளோ ஒருத்திக்கு நம்ம போய் காசு கொடுத்து, எவனோ ஒருத்தனுக்கு காசு கொடுத்து நம்ம அதை வந்து ஏமாறக்கூடாது. அதுதான் நான் சொல்கிறேன், சரிங்களா? எவ்வளவோ சொல்லிட்டேன் மீஷோ பற்றி நான் சொல்லிட்டேன். நீங்கள் ஆன்லைனில் சம்பாதிக்கிறதுக்கு தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நாளைக்கு நீங்களும் ஏமாந்துட்டு ஐயையோ நம்ம இந்த வீடியோவை முன்னாடியே பார்க்கலையே அப்படின்ற சுச்சுவேஷன் வரலாம், சரிங்களா? அதுக்காக தான் நான் அந்த வீடியோ மீஷோவில் பற்றி நிறைய சேனல்ஸில் வீடியோ போட்டிருக்காங்க, போய் பாருங்கள், சரிங்களா? நான் அதை தான் படித்து படித்து சொல்கிறது. அது எப்படி இது உள்ளே வந்து போஸ்ட் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம் அப்படின்றது. ஒரு பொருளை வந்து சம்பாதிக்கிறது மட்டும் கிடையாது, அதுக்கு பின்னாடி ஏமாற்றமும் இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. சம்பாதிக்க மட்டும்தான் இது யூஸ் ஆகுமா அப்படி கிடையாது, அதுக்கு பின்னாடி நஷ்டமும் நிறையா வரும். எனக்கே 2-3 பேருக்கு இது சிஸ்டர் நான் லாஸ் ஆகிட்டேன்ட்டு கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நானே யோசித்தேன், ஓகே இதை பற்றி நம்ம கண்டிப்பாக வீடியோ போட்டே ஆகணும். ஏன் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும் என்னுடைய வீடியோஸ் வந்து யாரையுமே பாதிக்காத அளவு நான் இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாகவே இருக்கேன், சரிங்களா? அப்படி ஒரு விஷயந்தான் இன்றைக்கும். நீங்கள் தயவு செஞ்சு மீஷோவில் நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரேன், ஃப்ளிப்கார்ட்டில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரேன், அமேசானில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரேன்னு சில இதெல்லாம் தெரியுதுங்க, சரிங்களா? 1000 கொடுங்க, 2000 கொடுங்க, இந்த மாதிரி எவ்வளவோ பேமெண்ட் கேட்குதுங்க, சரிங்களா? யாருக்குமே நீ பேமெண்ட் கொடுக்காத. நீ பேமெண்ட் கொடுத்து பண்ணுற அப்படின்னா அவசியமே கிடையாது. முடிஞ்சால் அதுக்கு ரிப்போர்ட் அடிச்சு விட்டு போ அந்த சேனலுக்கு, சரியா? ஏன் அப்படின்னா இது வந்து ஓவர் தான். 2000 1000 அப்படின்னா ஈஸியாக தெரியுது அவங்களுக்குலாம். இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். அவள் வந்து நான் கிளியராக பண்ணித்தரேன், நீங்கள் வந்து பேமெண்ட் எடுக்கிற வரை நான் இது பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஆனால் சம்பாதிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட வழி என்னென்னு. நஷ்டம் நிறையா இருக்கும், சரிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம அதுக்காக ரிட்டர்ன் நிறையா வரும். நம்ம ப்ராடக்டை எடுத்துகிட்டு வேறு ப்ராடக்டை யூஸ் பண்ண ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை வைப்பாங்க. இல்லைன்னா நம்ம ப்ராடக்ட்லேருந்து இது ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா அதை தூக்கி வேறு எதை வச்சு விட்டு எங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வேறு ப்ராடக்ட் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. பட் அதை வந்து நம்ம நுணுக்கமாக பண்ணணும். அதை பண்ணி தரேன், இதை பண்ணி தரேன், எனக்கு இவ்வளோ பேமெண்ட் கொடுங்கன்னு எவ்வளோ வந்தான்னு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு யார் வந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு ரெஸ்பான்ஸே பண்ணாதீங்க, விட்டுட்டு போயிருங்க. 100 வீடியோ இருக்குங்க. செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது எப்படி அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவ்வளோ அழகாக நிறைய சேனல்ஸில் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. தயவு செஞ்சு அதை போய் பாருங்கள். யாருக்கும் பேமெண்ட் கொடுக்காதீங்க. இதுக்கும் சரி, யூடியூப்பில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொன்னாலும் அந்த யூடியூப் அக்கௌண்ட்டுக்கு நாங்கள் பேமெண்ட் வந்து இந்த மாதிரி நீங்கள் லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம் அப்படின்னாலும் தயவு செஞ்சு பேமெண்ட் கொடுக்காதீங்க. நான் யூடியூப் பற்றி நான் இன்னொரு வீடியோஸ் நிறையா போடுறேன், கண்டிப்பாக நான் போடுறேன். அதனால் என்ன நல்லது இருக்குது என்ன கெட்டது இருக்குதுன்னு கண்டிப்பாக அடுத்த வீடியோ நான் போடுறேன், சரிங்களா? பட் நான் இப்போ வந்து இதுதான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இதுதான் பெரிய ஸ்கேமாக போய்கிட்டு இருக்குது, சரிங்களா? இவங்க வந்து நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தர்றோம், உங்களுக்கு வந்து நாங்கள் எப்படி போஸ்ட் போடுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது அப்படி வந்து நாங்கள் எல்லாம் பண்ணி தர்றோம், நீங்கள் வந்து இவ்வளோ பேமெண்ட் கொடுத்தா போதும் அப்படின்னு சுயநலமாக, சரிங்களா? இது வந்து நான் சுயநலம் தான் சொல்லுவேன். ஏமாத்துறது வந்து சுயநலம் மட்டும்தான். இதை வந்து ஒரு எல்லாம் நானே ஒரு வந்து யோசிச்சது தான், ஓகேங்களா? பரவாயில்ல சம்பாதிக்கிறதுக்கு ஒரு இது அப்படின்னு. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆர்டர்ஸ் கிடைக்காம போச்சுன்னா இவங்க பொறுப்பேற்றுக்குவாங்களா? ஏன் அப்படின்னா கிடைக்கிறது பெரிய விஷயம் கிடையவே கிடையாதுங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா இப்போ நீ ஒரு ப்ராடக்ட் வந்து 100 ரூபா நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து மீஷோ வந்து அவங்களுக்கு அதில் வந்து அதுக்குள்ளேயே வந்து டெலிவரி சார்ஜு, ரிட்டன் எல்லாமே வச்சுருப்பாங்க, சரிங்களா? இப்போ நீ வந்து 100 ரூபா போச்சு அப்படின்னா ரிட்டன் அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வந்துச்சுன்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து 165 ரூபா எடுப்பாங்க. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அந்த ஒரு மைனஸும் நிறையா இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ பார்த்து பண்ணுங்கள், வீடியோ பார்த்து பண்ணுங்கள். யார்கிட்டையும் போய் பணத்தை இழந்துக்கிட்டு நிற்காதீங்க. நீங்கள் அக்கௌண்ட் இருந்தாப்புல மட்டும் லட்ச லட்சமாக சம்பாரிச்சு காசு நிறையா சம்பாரிச்சிட முடியாது. அது இருக்கக்கூடிய நஷ்டத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பெரிய நஷ்டம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோன்னு போடுங்க. கண்டிப்பாக அதில் என்ன மாதிரி வந்து ஸ்கேம், என்ன மாதிரி நஷ்டம் வரும் அப்படின்றத நான் தெளிவாக இன்னொரு வீடியோ போடுறேன், ஓகேங்களா? நிறையா பேர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆல்ரெடி வச்சுருக்கவங்களே ப்ராடக்ட்டை விற்க முடியாமல் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. லாஸ் நிறையா வருதுன்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஆன்லைனில் ஏன்னா ஜிஎஸ்டி இல்லாமல் இருக்கிறது ஒரு காரணம், அதை விட ஒரு மைனஸ் தான், சரிங்களா? இதை ஃபுல் டீட்டெயில் நான் இன்னொரு வீடியோன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோ போடுறேன். யார்கிட்டையும் தயவு செஞ்சு பேமெண்ட் கொடுத்து ஏமாறாதீங்க, அதை தான் நான் சொல்லுவேன்.